அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. ஈரான் அதிபர் ebrahim raisi பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான நிலையில அவர் பலியான சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. 12 மணி நேரமா நடந்த மீட்பு பணியின் முடிவுல அவர் மரணம் அடைஞ்சிட்டாரு அப்படிங்கிற அதிகாரப்பூர்வ தகவல் அறிவிக்கப்பட்டுள்ளது. இது ஈரான் மக்களை சோகத்தில் ஆழ்த்தி இருக்கு. இந்த நிலையில தான் ebrahim raisi பயணித்த ஹெலிகாப்டர் தொடர்பான கூடுதல் தகவல் வெளியாகி உள்ளது. அது பற்றி தான் நாம் இப்போ விரிவா பார்க்க போறோம். ebrahim raisi பயணித்தது Bell 212 வகை ஹெலிகாப்டர். பெல் டெக்ஸ்ட்ரான் அப்படிங்கிற ஒரு நிறுவனம் தான் இதை தயாரிச்சிருக்காங்க. 1960களுடைய பிற்பகுதியில கனடா ராணுவத்துக்காக UH-1 Iroquois அப்படிங்கிற அட்வான்ஸ் டெக்னாலஜி ஹெலிகாப்டரை வந்து உருவாக்குனாங்க அந்த நிறுவனம். இதனுடைய புதிய டிசைன்ல பாத்தீங்கன்னா ஒன்றுக்கு பதிலாக 2 டர்போசாஃப்ட் என்ஜின்களை வந்து பயன்படுத்தினாங்க. இது பாத்தீங்கன்னா அதிகமாக எடையை சுமந்து செல்லக்கூடிய திறன் கொண்டது. தொடர்ந்து பல்வேறு கட்ட சோதனைகளுக்கு பிறகுதான் இந்த Bell 212 helicopter 1971 அறிமுகம் செய்யப்பட்டது. அப்போ அமெரிக்காவுடைய இராணுவ பயிற்சி ஆவணங்கள் எடுத்து பார்க்கும்போது அமெரிக்கா மற்றும் கனடா இது வந்து உருவாக்கியதுமே இதை இன்டெக்ட் பண்ணிட்டாங்க. Bell 212 அப்படிங்கிறது போக்குவரத்து பயன்பாட்டுக்காக பயன்படுத்தப்படக்கூடிய ஒரு யூட்டிலிட்டி ஹெலிகாப்டர். அதாவது மக்களை ஏற்றிட்டு போறது, வான்வெளியில தீயணைப்பு கருவிகளை வந்து கொண்டுட்டு போறது, சரக்குகளை ஏத்திட்டு போறது, அது போக ஆயுதங்களை ஏற்றி கொண்டு செல்வது, இந்த மாதிரியான உதவிகளுக்காகத்தான் பல்வேறு சூழல்களிலும் இந்த Bell 212 வந்து பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. நேற்று விபத்துக்குள்ளானது பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை ஏற்றி செல்லக்கூடிய வகையில டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இந்த பெல் ஹெலிகாப்டர்ல நியூ வெர்ஷன் சுபரு Bell 412 அப்படிங்கிற வெர்ஷன் தான் அது. இது பெரும்பாலும் போலீஸ் பயன்பாடு, மருத்துவ போக்குவரத்து, இராணுவ போக்குவரத்து, எரிசக்தி துறை மற்றும் தீயணைப்பு பணிகளுக்காக பயன்படுத்தப்படுது. ஐரோப்பிய யூனியன் ஏவியேஷனோட சேஃப்டி ஏஜென்சி அவங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் படி அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 15 பேர் ஒரே நேரத்துல வந்து அதுல பயணிக்க முடியுமாம். இந்த Bell 212 ராணுவம் இல்லாத அமைப்புகளும் கூட பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஜப்பான் கடலோர காவல் படை, அமெரிக்காவில சட்ட அமலாக்கத்துறை, தீயணைப்புத்துறை, தாய்லாந்து போலீஸ் இவங்கெல்லாம் பயன்படுத்துறாங்க. அது போக ஈரான்ல பாத்தீங்கன்னா விமானப்படை மற்றும் கடற்படையில மொத்தம் 10 ஹெலிகாப்டர்கள் வந்து தற்போது பயன்பாட்டுல இருக்கு. அமெரிக்கா மட்டும் இல்ல, Thailand, Serbia, Japan, Greenland, Colombia, Croatia, Bosnia உள்ளிட்ட நாடுகளும் கூட இந்த வகை ஹெலிகாப்டரை பல்வேறு பயன்பாடுகளுக்காக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த Bell 212 ஹெலிகாப்டரால ஏற்பட்ட விபத்துன்னு பார்க்கும்போது கடந்த 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ்ல கடற்கரை பகுதியில தனியாரால இயக்கப்பட்ட ஒரு ஹெலிகாப்டர் வந்து விழுந்து விபத்துக்குள்ளாச்சு. ஸோ இந்த ஹிஸ்டரியில இது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு இன்சிடென்ட். அதுக்கு முன்பாக 2018ஆம் ஆண்டுல ஈரான்ல ஏற்பட்ட இதே Bell 212 helicopter விபத்துல தான் பாத்தீங்கன்னா 4 பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்து வெளியாகி இருக்கு. இதனுடைய சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இரட்டை என்ஜின், ட்வின் விங்ஸ் கொண்ட இந்த ஹெலிகாப்டர்ல 15 பேர் பயணிக்க முடியும். சுமார் 6 மீட்டர் நீளமும் 2.5 மீட்டர் உயரமும் கொண்ட இந்த விமானம் அவசர காலங்கள்ல மணிக்கு 200 கிலோமீட்டர் வேகத்துல பயணிக்கக்கூடியது. அது போக மணிக்கு 112 கிலோமீட்டர் வேகத்துல இதன் மூலமா பயணிக்க முடியுமா. இது மட்டும் இல்லாம 2200 கிலோ எடை கொண்ட பேலோடையும் இதனால சுமக்க முடியும். இந்த ஹெலிகாப்டர் தான் தற்போது மோசமான வானிலை காரணமா விழுந்து நொறுங்கி இருக்கு. இந்த விமானம் கிடந்த இடத்தை அவ்வளவு சீக்கிரமா அவங்களால கண்டுபிடிக்கவே முடியலையாம். இறுதியாக துருக்கியோட பேக்கர் பைரெக்டர் தயாரித்த அகின்சி ஆளில்லா விமானம் தான் விபத்து நடந்த இடத்தை வந்து கண்டுபிடிச்சு கொடுத்திருக்கு. அகின்சி அப்படின்னா ரைடர் அப்படின்னு தான் பொருள். High altitude long endurance UAV அப்படின்னு சொல்லுவாங்க. இது பாத்தீங்கன்னா 40,000 அடி உயரத்துல பறக்கக்கூடியது, தொடர்ந்து 24 மணி நேரம் பறக்கக்கூடிய திறன் கொண்டது. Satellite communication, beyond line of சைட்னு இரண்டு வகையான தொலை தொடர்புகளையும் இது வந்து கொண்டிருக்கிறதுனால அதிக உயரத்தில் பறந்து உளவு பார்த்து தகவல்களை அனுப்பக்கூடியது, குறிப்பிட்ட இடத்தை துல்லியமா படம் பிடித்து அனுப்பக்கூடியது. அப்படிதான் இந்த அகின்சி UAV விபத்து நடந்த இடத்தை கண்டுபிடிச்சு அனுப்பி இருக்கு. இந்த விபத்து நடந்ததுமே ரஷ்யா உடனடியா 2 தேடுதல் ஹெலிகாப்டர்களையும் 30 பேர் அடங்கிய படையையும் வந்து அந்த இடத்துக்கு வந்து அனுப்பி வச்சிருக்காங்களாம்.